எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சனி சனி தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குன்னா ஒரு கோயிலுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோபத்தை குறைக்கிறதுக்குன்னு ஒரு கோவில் இருக்குது. அது யாருக்காச்சும் தெரியுமா? வாங்க அந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருபுவனம், அதாவது மயிலாடுதுறை போகிற வழியில் திருபுவனம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் சிவன் வந்து சர்வேஸ்வரராக அவதாரம் எடுத்த ஸ்தலம் அது. அந்த கோயிலுக்கும் கோபத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கும் ஒரு காரணம், வரலாறு இருக்குது. நான் சொல்கிறேன் என்னென்னா, இரணியகசிபுவை அழிக்கிறதுக்கு பெருமாள் நரசிம்மர் அவதாரம் எடுப்பார். அப்போதைக்கு அவனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட கோபம் அதிகமாகி இந்த உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு அவர் கோபம் உச்சத்துக்கு ஏறிடும். அப்போதைக்கு தே வீரபத்திரர் போய் அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போவார். ஆனால் அவரால் பண்ண முடியாமல் திரும்பி வந்துடுவார். அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாம் சிவன்கிட்ட வந்து முறையிடுவாங்க. அப்போதைக்கு ஈசனே என்ன பண்ணுவார், அந்த சர்வேஸ்வரராக அவதாரம் எடுப்பார். எடுத்து சிங்க முகத்தோட மனித உடலோட ரெண்டு பெரிய ரெக்கைகளோட அவதாரம் எடுப்பார். எடுத்து கூட பராசக்தி அம்மையாரும் பிரித்திங்கரா தேவியாக அவதாரம் எடுப்பாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் சிங்க முகத்தோட ரெக்கையோட இருப்பாங்க. இரண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, பெருமாளை போய் அந்த நரசிம்மரை அணைச்சி தன் ரெக்கையால் அணைச்சி பல யுகங்களாக அவங்க கோபத்தை ரெண்டு பேருமே வாங்கி நரசிம்மரை சாந்தப்படுத்துவாங்க.